முப்பது லட்சம் ரூபாய் பெறுமதிமிக்க ஐஸ் போதைப் பொருளுடன் இரண்டு சந்தேக நபர்களை கல்முனை விசேட அதிரடிப்படையினர் கைது செய்துள்ளனர். அம்பாறை மாவட்டம் கல்முனை விசேட அதிரடிப்படையின் புலனாய்வு பிரிவின் தகவலுக்கமைய நீண்ட காலமாக ஐஸ் போதைப் பொருட்களை விநியோகம் செய்து வந்த சந்தேக நபர்கள் கல்முனை மாநகரில் உள்ள உல்லாச விடுதியொன்றில் வைத்து நேற்று மாலை கைது செய்யப்பட்டனர். கொழும்பு பகுதியிலிருந்து கல்முனைக்கு நீண்ட காலமாக குறித்த போதைப் பொருட்கள் கடத்தி வரப்பட்டுள்ளதுடன் முப்பத்தி ஆறு மற்றும் நாற்பத்தி ஒன்பது வயது மதிக்கத்தக்க கல்முனை அனுராதபுரம் பகுதியைச் சேர்ந்த சந்தேக நபர்கள் ஆடம்பர உல்லாச விடுதியில் வைத்து கைது செய்யப்பட்டனர். குறித்த போதைப் பொருட்கள் பொலித்தீன் பைகளில் உரையிடப்பட்டு மிக சூட்சுமமாக கடத்தி வரப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்கள் மற்றும் சான்று பொருட்களை மேலதிக நடவடிக்கைகளுக்காக கல்முனை தலைமையக போலீஸ் நிலையத்திற்கு கல்முனை விசேட அதிரடி படையினர் ஒப்படைத்துள்ளனர். மேலும் இந்த நடவடிக்கையானது விசேட அதிரடிப்படையின் கட்டளை அதிகாரி பிரதி போலீஸ் மா அதிபர் வருண ஜெயசுந்தரவின் பணிப்புரைக்கமைய அம்பாறை வளைய கட்டளை அதிகாரி போலீஸ் அத்தியட்சகர் ஏ எஸ் பி குணசிரியின் அறிவுறுத்தலுக்கமைய மட்டக்களப்பு அம்பாறை மாவட்ட உதவி போலீஸ் அத்தியட்சகர்களான சம்பத்குமார, அசிதருண சூரிய ஆகியோரின் வழிகாட்டலில் கல்முனை விசேட அதிரடிப்படை முகாம் பொறுப்பதிகாரி போலீஸ் பரிசோதகர் R A D C S Ratnayake தலைமையிலான அதிகாரிகள் இந்த நடவடிக்கையை முன்னெடுத்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. தற்போது கைதான சந்தேக நபர்கள் தொடர்பில் மேலதிக விசாரணைகளை கல்முனை விசேட அதிரடிப்படையினர் முன்னெடுத்து வருகின்றனர். அத்துடன் அம்பாறை மாவட்ட வரலாற்றில் மீட்கப்பட்டதொரு பெருமளவிலான ஐஸ் போதைப் பொருட்கள் இது என்பதும் குறிப்பிடத்தக்கது. களுகங்கையின் கிளை கங்கையான குடாகங்கையின் மேல் பகுதிகளில் பெய்து வரும் கடும் மழை காரணமாக சில பிரதேசங்களில் வெள்ள அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. அதன்படி புலாத்சிங்கள, மதுரவள மற்றும் பாலிந்தநுவர பிரதேச செயலாளர் பிரிவுகளில் அடுத்த நாற்பத்தி எட்டு மணித்தியாலங்களில் தாழ்வான பகுதிகள் வெள்ளத்தில் மூழ்கக்கூடும் என நீர்ப்பாசன திணைக்களம் இன்று காலை எச்சரிக்கை விடுத்துள்ளது. ஆபிரிக்க நாடுகளுக்கு செல்லும் பயணிகள் எம்பாக்ஸ் என்ற குரங்கு காய்ச்சலுக்கு எதிரான தடுப்பூசிகளை செலுத்திக் கொள்வது தொடர்பில் அவதானம் செலுத்த வேண்டும் என அறிவுறுத்தி புதிய பயண ஆலோசனை வழங்கப்பட்டுள்ளது. நோய் தடுப்பு மற்றும் கட்டுப்பாட்டுக்கான ஐரோப்பிய மையத்தினால் இந்த பயண ஆலோசனை வழங்கப்பட்டுள்ளது. எம்பாக்ஸ் வைரஸ் திரிபின் தாக்கம் அதிகரித்துள்ள நிலையில் இந்த அறிவிப்பு வெளியாகியுள்ளது. அதே நேரம் ஐரோப்பா உள்ளிட்ட ஏனைய கண்டங்களிலும் இந்த நோய் தாக்கம் பரவும் அச்சம் உள்ளதாகவும் நோய் தடுப்பு மற்றும் கட்டுப்பாட்டுக்கான ஐரோப்பிய மையம் தெரிவித்துள்ளது. அத்துடன் இதற்கான இரண்டு தடுப்பூசிகளை பெறுவதை விட ஒரு டாப் அப் தடுப்பூசியை செலுத்திக் கொள்வது போதுமானது எனவும் அந்த மையம் குறிப்பிட்டுள்ளது. எம்பாக்ஸ் நோய் பரவலை உலக பொது சுகாதார அவசர நிலையாக உலக சுகாதார ஸ்தாபனம் பிரகடனப்படுத்தியுள்ள நிலையில் இந்த அறிவிப்பு வெளியாகியுள்ளன.